Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. Ninth Standard Science, Unit nine, Universe. nine point two point two Planets. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. nine point two point two Planets. Mercury, புதன். Mercury is a rocky planet nearest to the Sun. It is very hot during day but very cold at night. மாணவர்களே, சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள பாறைக்கோள்தான் புதனாகும். இது பகலில் மிக அதிக வெப்பத்துடனும் இரவில் அதிக குளிருடனும் காணப்படும். Mercury can be easily observed through telescope than naked eye, since it is very faint and small. புதன் மிகவும் மங்கலாகவும் சிறியதாகவும் காணப்படுவதால் வெறும் கண்ணால் பார்ப்பதை விட ஒரு தொலைநோக்கியால் அதை நன்கு காண முடியும். It always appears in the eastern horizon or western horizon of the sky. அதாவது அதை எப்போதும் கிழக்கு அல்லது மேற்கு திசையின் கீழ்வானத்தில் மட்டுமே காண இயலும். Venus, வெள்ளி. Venus is a special planet from the Sun, almost the same size as the Earth. It is the hottest planet in our solar system. கிட்டத்தட்ட பூமியின் அளவை ஒத்த ஒரு சிறப்பு கோள் வெள்ளி. நம் சூரிய மண்டலத்தில் காணப்படும் கோள்களிலேயே அதிக வெப்பநிலை கொண்டது வெள்ளியாகும். After our moon, it is the brightest heavenly body in our night sky. மாணவர்களே, நிலவிற்கு பிறகு வானத்தில் தெரியும் மிக பிரகாசமான வான்பொருள் இதுவே. This planet spins in the opposite direction to all other planets. So unlike Earth, the sun rises in the west and sets in the east here. மற்ற கோள்களைப் போல் அல்லாமல் இது எதிர் திசையில் சுழல்வதால் இங்கு சூரியன் மேற்கே தோன்றி கிழக்கே மறைகிறது.
Venus can be seen clearly through naked eye. It always appears in the horizon of eastern or western sky. அதாவது வெள்ளியை நாம் வெறும் கண்ணால் எளிதில் காணலாம். அது கிழக்கு அல்லது மேற்கு திசையில் கீழ்வானத்தில் தெரியும். The Earth, பூமி. The Earth where we live is the only planet in the solar system which supports life. மாணவர்களே, சூரிய மண்டலத்திலுள்ள கோள்களிலேயே நாம் வாழும் பூமியில் மட்டும்தான் உயிர் வாழ தகுதியான சூழல் உள்ளது. Due to its right distance from the sun, it has the right temperature, the presence of water and suitable atmosphere and a blanket of ozone. All these have made continuation of life possible on the earth. சூரியனிலிருந்து சரியான தொலைவில் அது உள்ளதால் சரியான வெப்பநிலை, நீர் ஆதாரம், சரியான வளிமண்டலம் மற்றும் ஓசோன் படலம் ஆகியவற்றை பூமி கொண்டுள்ளது. இவை அனைத்தும் உள்ளதால் பூமியில் உயிர்கள் தொடர்ந்து வாழ்வதென்பது சாத்தியமாகிறது. From space, the Earth appears bluish green due to the reflection of light from water and land mass on its surface. அதாவது பூமியின் மீதுள்ள நீர் மற்றும் நில பகுதிகளின் மீது ஒளி எதிரொலிப்பதனால் விண்ணிலிருந்து பார்க்கும்போது பூமி நீலம் கலந்த பச்சை நிறத்துடன் காணப்படும். Mars, செவ்வாய். The first planet outside the orbit of the Earth is Mars. புவியின் சுற்றுப்பாதைக்கு வெளியில் அமைந்துள்ள முதல் கோள் செவ்வாயாகும். It appears slightly reddish and therefore it is also called the red planet. It has two small natural satellites, Deimos and Phobos. மாணவர்களே, செவ்வாய் சற்றே சிவப்பு நிறத்தில் காணப்படுவதால் இது சிவப்பு கோள் என அழைக்கப்படுகிறது. இதற்கு டீமோஸ் மற்றும் போபோஸ் எனப்படும் இரு இயற்கை துணைக்கோள்கள் உள்ளன.
Jupiter, வியாழன். Jupiter is called as giant planet. It is the largest of all planets, about eleven times larger and three hundred eighteen times heavier than Earth. It has three rings and sixty-five moons. Its moon Ganymede is the largest moon of our solar system. வியாழன் கோளானது பெருங்கோள் என அழைக்கப்படுகின்றது. கோள்களிலேயே மிக பெரியது இதுவே. அதாவது பூமியை விட பதினோரு மடங்கு பெரியது, முன்னூத்தி பதினெட்டு மடங்கு எடை கொண்டது. இதற்கு மூன்று வளையங்களும் அறுபத்தி ஐந்து நிலவுகளும் உள்ளன. இதன் நிலவான கனிமீடு என்ற நிலவுதான் சூரிய மண்டலத்திலேயே மிகப்பெரிய நிலவாகும். Saturn, Shani. Known for its bright shiny rings, Saturn appears yellowish in color. It is the second biggest and a giant gas planet in the outer solar system. அதாவது வளையங்களுக்கு பெயர் போன சனிக்கோள் மஞ்சள் நிறத்தில் காணப்படுகின்றது. வெளிப்புற சூரிய மண்டலத்தில் காணப்படும் இக்கோளானது வியாழனுக்கு அடுத்து இரண்டாவது பெரும் வாயு கோளாகும். At least sixty moons are present, the largest being Titan. Titan is the only moon in the solar system with clouds. குறைந்தபட்சம் சனியில் அறுபது நிலவுகள் உள்ளன. டைட்டன் என்ற நிலவே அதில் பெரியதாகும். நம் சூரிய மண்டலத்தில் மேகங்களுடன் கூடிய ஒரே நிலவு இதுவாகும். Having least density of all, thirty times less than Earth, this planet is so light. மாணவர்களே, சனியின் அடர்த்தி மிகவும் குறைவாக உள்ளதால், அதாவது புவியை விட முப்பது மடங்கு குறைவாக உள்ளதால் இந்த கோள் கனமற்றது. Uranus. Uranus is a cold gas giant and it can be seen only with the help of large telescope. Uranus ஒரு குளிர்மிகு வாயு பெருங்கோளாகும். பெரிய தொலைநோக்கியின் மூலமாகவே இதை காண இயலும். It has a greatly tilted axis of rotation. As a result, in its orbital motion, it appears to roll on its side. அதாவது Uranus மிகவும் சாய்ந்த சுழல் அச்சை கொண்டுள்ளது.
அதனால் இது உருண்டோடுவது போல் தெரிகின்றது. Due to its peculiar tilt, it has the longest summers and winters, each lasting forty-two years. இதன் அசாதாரண சாய்வின் காரணமாக இங்கு கோடை காலமும் குளிர்காலமும் மிக நீண்டு இருக்கும். ஒவ்வொன்றும் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக உள்ளன. Neptune. It appears as greenish star. It is the eighth planet from the Sun and is the windiest planet. இக்கோளானது பச்சை நிற விண்மீன் போன்று காட்சியளிக்கும். சூரியனிலிருந்து எட்டாவதாக உள்ள இந்த கோள் மிகவும் காற்று வீசக்கூடிய கோளாகும். Every two forty-eight years, Pluto crosses its orbit. This situation continues for twenty years. மாணவர்களே, இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புளூட்டோ இதன் சுற்றுப்பாதையை கடக்கிறது. இந்த நிலை இருபது ஆண்டுகளுக்கு தொடர்கிறது. It has thirteen moons, Triton being the largest. Triton is the only moon in the solar system that moves in the opposite direction to the direction in which its planet spins. இதற்கு பதிமூன்று நிலவுகள் உள்ளன. அதில் ட்ரைட்டன் என்ற நிலவே பெரியதாகும். சூரிய மண்டலத்தில் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும் ஒரே நிலவு ட்ரைட்டன் ஆகும்.
Astronomers have found thousands of planets orbiting distant stars, and the discoveries keep coming. Yet many techniques detect only the planets closest to their host stars and within a few hundred light years of Earth, leaving us to wonder what worlds we're missing. A technique called microlensing promises to clarify the picture. A recent analysis of six years of data from the M O A two ground-based survey concludes that exoplanets similar in mass and probably composition to Neptune are likely the most common worlds in the outer reaches of planetary systems. When a star passes directly between us and a more distant star, its gravity can act like a lens, magnifying the background star's brightness significantly for a few weeks. If the lensing star hosts a planet, the planet's gravity can produce a noticeable change in brightness over a few hours or days. This spike signals not only the planet's presence, but tells us its mass and distance from the star.
Each method of finding exoplanets has different strengths. Radial velocity measurements reveal planets by detecting how they cause the star to move. Transit measurements reveal dips in starlight caused by planets passing in front of their stars. Both work best for massive planets in close orbits and for stars up to hundreds of light years away. Microlensing opens a planetary window onto a larger part of the galaxy, reaching thousands of light years. And because microlensing is more sensitive to smaller planets farther from their stars, it can reveal new planetary populations. In the M O A two study, researchers discovered that planets beyond a certain distance from their star tend to be roughly twenty Earth masses, or about the same as Neptune. That distance is what astronomers call the snow line, where water would be frozen during the formation of a planetary system. For our system, that location is roughly two point seven times farther from the Sun than Earth. Beyond the snow line, where there is more solid material to coagulate and initiate the planet formation process, planetary formation is thought to be most efficient. In fact, worlds formed in this frozen hinterland may play an important role in making habitable planets closer to their star. The gravity of planets beyond the snow line can help send water-rich asteroids inward, where they can deliver water to young rocky worlds. WFIRST, an upcoming NASA mission which combines high resolution with a huge field of view, will watch for microlensing events toward the central part of our galaxy, the Milky Way. It will expand on the exoplanet survey started by NASA's Kepler mission and should reveal exoplanets down to Mars mass in orbits around their stars as close as Earth's to more distant than Neptune's. When combined with Kepler's discoveries, WFIRST will give us a complete picture of exoplanetary systems. Stay tuned.
Let us see about nine point two point three other bodies of the solar system on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.